சூர்யா நடிப்பில் உருவாகியிருக்கும் புதிய படம் கங்குவா. இயக்குனர் சிறுத்தை Siva இயக்கும் கங்குவா படத்தின் முதல் பாடல் நாளை வெளியாகும் என படக்குழு அறிவித்திருக்கிறது. இந்த படத்திற்கு DeviSriPrasad தான் இசையமைச்சிருக்காரு. கங்குவா முப்பத்தி எட்டு மொழிகளில் த்ரீ டி மற்றும் ஐமேக்ஸ் தொழில்நுட்பத்தில் பிரம்மாண்ட பேன் இந்தியா படமாக வெளியாக இருக்குது. சூர்யா நடிப்பில் பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரியுள்ள முதல் படம் கங்குவா தான். பாலிவுட் நடிகர் பாபி தியோல் தான் இந்த படத்துக்கு வில்லனாக தமிழில் அறிமுகமாகிறார். இந்த படத்தில் திஷா பதானி, யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. சூர்யா நடிப்பில் அதிக பட்ஜெட்டில் தயாரியுள்ள இந்த படம் பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கங்குவா படத்தின் முதல் பாடல் FireSong என தலைப்பிடப்பட்டு இருக்கிறது. இந்த பாடல் சூர்யாவின் பிறந்தநாளை ஒட்டி வெளியிடப்படுகிறது. தற்போது இப்பாடலின் ப்ரோமோ வீடியோ ஒன்றை படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. அதில் பாடலை ஒற்றை வரியில விவரிச்சிருக்காங்க. அதுல சிங்கத்தின் கர்ஜனை, காட்டு தீ, வைஃப் என படக்குழுவினர் கூறியிருக்கிறாங்க. இந்த ப்ரொமோ வீடியோல இயக்குனர் Siva, DeviSriPrasad, ஞானவேல்ராஜ் அப்படின்னு எல்லாரும் தங்கள் கருத்துக்களை சொல்லும் போது ஒரு வித்தியாசமான ஒரு ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாடல் கண்டிப்பா வேற லெவலில் ஹிட் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.